இது Jeeva Tamil சேனலின் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது கிம் உயிருடன் இருக்கிறார் என்ற அந்த செய்தியை பற்றி பார்ப்போம். வடகொரிய அதி உயர் தலைவரான kim jong un உயிருடன் இருப்பதாகவும், ஆனால் உடல்நலக்குறைவு காரணமாக அவரால் நிற்கவோ நடக்கவோ இயலாது என்றும் வடகொரியாவிலிருந்து வெளியேறிய முன்னாள் உயர் அரசு அலுவலர் ஒருவர் தெரிவித்துள்ளார். வடகொரிய தூதரக பணியிலிருந்தும் அந்த நாட்டை விட்டும் வெளியேறிய தே யோங் ஹோ தற்போது தென்கொரியாவில் அரசியல் செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார். ஏப்ரல் 11ஆம் தேதிக்கு பிறகு பொது நிகழ்ச்சிகளில் எதிலும் கிம் பங்கேற்காத நிலையில் இதய அறுவை சிகிச்சையை தொடர்ந்து அவர் இறந்துவிட்டார் என்றும் கோமா நிலையில் இருக்கிறார் என்றும் ஏராளமான உறுதியற்ற செய்திகள் பரவி வருகின்றன. ஏப்ரல் 15ஆம் தேதி நடைபெற்ற வடகொரிய நிறுவனரும் கிம்மின் தாத்தாவுடனுமான கிம் இல் சுங் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்காததில் இருந்து கிம்மிற்கு உடல் நலமில்லை அல்லது காயம் பட்டிருக்கிறார் என்பது மட்டும் உறுதி என்று தேயோங் ஹோ குறிப்பிட்டுள்ளார். CNN செய்தி நிறுவனத்துக்கு அளித்துள்ள பேட்டி ஒன்றில் அவருக்கு உண்மையிலேயே ஏதாவது அறுவை சிகிச்சையோ வேறு ஏதேனும் நடந்ததா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் தெளிவு, அவரால் தானாக எழுந்து நிற்கவோ நடக்கவோ முடியாது என்று தெரிவித்துள்ளார். தன்னுடைய கருத்துக்கு ஆதரவாக எவ்வித சான்றையும் அவர் அளிக்கவில்லை என்ற போதிலும் உடல் பருமன் பிரச்சனையால் kim jong un அவதிப்பட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.